Hi friends, welcome to KT Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் வெரைட்டி தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வெரைட்டி. எல்லாமே ஒரு நியூ குவாலிட்டியில் சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரிஜாதங்க. பாருங்கள், மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா தெய்வலோக பூன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட நல்லா புஷ்ஷாக இருக்குங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா நம்ம சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு இந்த பூ நல்லா யூஸ் ஆகுங்க. சாமிக்கு உகந்த பூன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்க பாருங்கள், இது சிங்கிள் பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்ட்டு. இது சிங்கிள் பிளான்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இது எது மாதிரி பூக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நல்லா ரோஸ் மாதிரி சூப்பராக இருக்குங்க பூவு. சாமிக்கு நல்லா உகந்த பூ, தெய்வலோக பூன்னு சொல்லுவாங்க. இது வாஸ்து பூ, வாஸ்து செடியாக கூட ஒரு சில இடத்துலலாம் இது வாஸ்து செடின்னு கூட சொல்கிறாங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் நம்ம கூட நிறையவே ஸ்டாக் இருக்குது. கேட்லாக்லாம் செக் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஜாஸ்மின்னு சொல்லலாம். அதாவது கலர் காக்கட்டாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளவர் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன்று. இது வந்து ரேருங்க. இது பாருங்கள், பிங்க் கலர் மொட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். மலர்ந்தா உங்களுக்கு ஒயிட் கலரில் இருக்கும். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இதில் நம்மக்கிட்ட பியூர் ஒயிட் காக்கட்டானும் இருக்குது, லப்பர் காக்கட்டா இருக்குது. லப்பர் காக்கட்டா வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா 3 நாள் கழிச்சு கூட நீங்கள் பூ எடுத்துக்கலாம். ஏன்னா பூ வந்து வெடிக்காது, மொட்டு நல்லா பெரு பெருசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மொட்டு ஒரு சின்ன, அந்த லப்பர் காக்கட்டாவை விட மொட்டு வந்து சின்னசாக தான் இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நிறைய பூக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிளான்ட் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. நல்லாவே புஷ் டைப்பில் இருக்குது. சிங்கிள் பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கலர் காக்கட்டான்னு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுவுமே கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? இட்லி பூங்க. இது பாருங்கன்னா ரெட் கலரு. எல்லாத்துலேயுமே மொட்டு நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி இட்லி பூ ரெட் கலர்லேயே இருக்குது. லீஃப் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சின்ன சின்னசாக இருக்கும். இன்னும் நார்மல் வெரைட்டி பார்த்தீங்கன்னா லீஃப் கொஞ்சம் பெரு பெருசாக இருக்கும். ஃப்ளவர் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ரெட் கலரில். எல்லாத்துலேயுமே மொட்டோட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் பிளான்ட் எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். இதே கண்டிஷனில் தாங்க இருக்கும். எது பிளான்ட் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட் தான் உங்களுக்குமே சென்ட் பண்ணுவோங்க. இந்த மாதிரி பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.
ரெட் கலர் இட்லி பூங்க. எல்லாத்துலேயுமே மொட்டு அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், பஞ்சு பஞ்சாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டினே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலர்னே சொல்லலாம். டார்க் வெல்வெட் கலருங்க. இது பார்த்தீங்கன்னா அலமெண்டா. இதில் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பிளான்ட்டில் அவைலபிளாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட் 4 ஃபீட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும். எல்லாத்துலேயுமே மொட்டோட அவைலபிளாக இருக்குது. எல்லாம் ஸ்டெம்முக்கு இதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்ட்டு. ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே மொட்டோடே இருக்குது. இது ரொம்ப ரேருங்க. இந்த டார்க் கலர் கிடைக்கிறது ரேரு. நம்மக்கிட்ட இப்போ நியூ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு பிளான்ட் வேணுனாலும் சென்ட் பண்ணுவோங்க. 5-6 பிளான்ட் ஆர்டர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கிற பிளான்ட்டே சென்ட் பண்ணுவோங்க. அங்கே பாருங்கள், அதோட பூ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஒரு டார்க் கலருங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ஒரு வெல்வெட் கலரில் இருக்குது. இந்த கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. நார்மல் கலர் பார்த்தீங்கன்னா லைட் வெல்வெட் கலரில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நல்லா டார்க்காகவே இருக்குது. ஒரு செம்பருத்தி பூ மாதிரி இருக்கும் பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக. வயலட் கலர் அலமெண்டாங்க. ஸோ இந்த கலர் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் டெரஸ் கார்டனில் நான் எல்லாமே அழகுக்கு வைக்கிறது தான். 16 இன்ச்சு பாட்டில் எல்லாமே ரீபேக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லா க்ரோத் ஆகும். எல்லா ஃப்ளவர் பிளான்ட்டு இப்போ காமிக்கிறது எல்லாமே 16 இன்ச்சு டு 20 இன்ச்சு. ஒரு 2 kg பேக்கில் காமிக்கிற ஃப்ளவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச்சு பாட்டில் மாற்றி அதுக்கப்புறமா 16 இன்ச்சு பாட்டில் மாற்றிக்கலாம். ஸோ ஒரு சின்ன பாட்டிலேருந்து தான் பெரிய பாட்டுக்கு போகணும். செடியோட ஹைட்டும் அதோட திக்னஸும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணிக்கோங்க. எந்த பாட்டில் மாற்றணும், எந்த சைஸில் மாற்றணுன்ட்டு. இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா மே ஃப்ளவருங்க. மே ஃப்ளவரில் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது என்ன செடி காஞ்சிருச்சான்னு கேட்பீங்க. செடி காயெல்லாம் இல்லைங்க. இதோட லீஃபே இது மாதிரி தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், பிங்க் கலர் மே ஃப்ளவருங்க. இது ஒரு மரம் மாதிரி ஆகக்கூடியது. இது நிறைய பேர் கண்டிப்பாக இந்த பிளான்ட் விரும்புவீங்க. இது ஃப்ளவரை பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செடி ரப்பா தான் எனி டைம் பூத்துட்டே இருக்கும். பாருங்கள், மொட்டை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இது pink colour. So pink colour May flower அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது மே ஃப்ளவரில்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. ரெட் கலர் கூட நம்மக்கிட்ட வந்து மே ஃப்ளவர் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்டை நாங்கள் வீட்டுக்கு கீழே ஒரு அழகுக்காக நடணும்னு நினைக்கிறவங்க, பிளான்டேஷன் பண்ணணும் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த பிளான்ட்டை நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணலாம். ஏன்னா பூவை அந்த அளவுக்கு பூக்கும். இது ஒரு மரம் மாதிரி ஆகக்கூடியது தான், நல்லா சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது வயலட் கலர் மே ஃப்ளவரு எவ்வளோ பூ பூத்துருக்கு, எந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாகவே மொட்டு தான், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது சிங்கிள் பூ தான், எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னு பாருங்கள். ஸோ பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் யாருக்குனாச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட available. இது வந்து நியூ ஸ்டாக்குன்னே சொல்லலாம். Pink colour, white colour, red colour, violet colour, இந்த கலர்ஸ் 4 கலர்ஸ் நம்மக்கிட்ட available. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? ரங்கூன் க்ரீப்பருங்க. மல்டி பெட்டல்ஸ் ரங்கூன் க்ரீப்பர். யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாகவே இருக்குது. இது பாருங்கள், சிங்கிள் பிளான்ட்டு தான், நல்லா கொடியேற டைப், க்ரீப்பர் டைப்புங்க. இது மல்டி பெட்டல்ஸ் பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாத்துலையும் பாருங்கள் மொட்டை எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் ரெட் கலர் மாதிரி வரும். இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே நம்மக்கிட்ட available. இதுவுமே பாட்டில் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம், இல்லை நாங்கள் நிலத்துல வைக்கிறனாலையும் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக ஒரு க்ரீப்பர் வகையான ஒரு ரங்கூன் க்ரீப்பர்னு சொல்லலாங்க. இல்லை நம்மக்கிட்ட பெரிய பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மல்டி பெட்டல் ரங்கூன் க்ரீப்பர், நல்லா கொத்து கொத்தாக பூவிடும். இது எல்லாமே க்ரீப்பர் வகைன்றதுனால நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோங்க. இந்த மாதிரி பிளான்ட் வேணுன்றவங்க, flower plant வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்மக்கிட்ட பெரிய சைஸ் பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கேட்லாக்கில் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், க்ரீப்பர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க சௌந்தர செண்பகம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பூவே 20 ரூபான்னு மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வந்து மார்க்கெட்டில் வந்து வாங்கிட்டு போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பூ 1 ரூபான்னு வாங்கிட்டு போவாங்க. இதோட மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலருங்க. எல்லோவும் ஆரஞ்சுன்னே சொல்லலாம், ஏன்னா ரெண்டு கலராக மாறும். ஒரு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரும், நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா ஒரு மரம் மாதிரியே இருக்குங்க. பார்த்தீங்க பிளான்ட்டை பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தி கண்டிஷனில் இருக்குது. ஸ்டெம் எல்லாம் நல்லா திக்னஸாக இருக்குது. இது லீஃப் பார்த்தாவே தெரியும், ஒவ்வொரு லீஃப்க்கும் ஒவ்வொரு மொட்டு எடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். இதில் வந்து பாட்டில் வைக்கலாமா இல்லை மரம் மாதிரி வளருமான்னு கேட்டிங்கன்னா மரம் மாதிரி வளருங்க. நீங்கள் பாட்டிலும் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம்.
ஸோ இது ஒரு கிராஃப்டிங் பிளான்ட்டுங்க. நீங்கள் ஒட்டு கட்டின செடி, அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து உங்களுக்கு பூ ஸ்டார்ட் ஆகுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாமிக்கு உகுந்த பூன்னே சொல்லலாம். நீங்கள் டெய்லியுமே சாமிக்கு வந்து இந்த பூ வந்து அறுத்து வைக்கலாங்க. இதே பார்த்தீங்கன்னா தோட்டமாக கூட இப்போல்லாம் பிளான்டேஷன் பண்ணுறாங்க. இதில் மாலை கட்டுறாங்க. சௌந்தர்ய செண்பகத்தில் மாலை கட்டுறாங்க. இதில் நம்மக்கிட்ட வந்து 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பியூர் ஒயிட் இருக்குது. அதாவது பியூர் ஒயிட்னா எப்படின்னா ரொம்ப ஒயிட் கலரில் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட்லேயும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். ஸோ 3 கலருமே நம்ம பார்க்கலாம். இந்த பிளான்ட் யாருக்காச்சும் சௌந்தர்ய செண்பகம் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பிளான்ட் நம்மக்கிட்ட available. எல்லாமே ஒரு 4 ஃபீட்க்கு அபோவ்லேயே இருக்குது. கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள், பிளான்ட்டு எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க எந்த பிளான்ட் வாங்கலாம், எந்த பிளான்ட் நல்லா இருக்கும்ன்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லீஃப் மொட்டு எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஹெல்த்தியான பிளான்ட் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா இதுவுமே ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இதுவுமே லீஃப் வந்து மொட்டை எடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். இதுவும் கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க. இது லீஃப் பார்த்தாவே பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கும். இந்த பிளான்ட் யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு 3 ஃபீட் 4 ஃபீட் ஹைட்டில் இருக்குது பாருங்கள். உங்கள் பிளான்ட் கூட எடுத்து வச்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்டு பாருங்கள், 4 ஃபீட் நல்லா ஹைட்டில் இருக்குது. இந்த மாதிரி குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரிய பிளான்ட்டெல்லாம் டேரெக்டாக வரவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க, ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி மொட்டோடு உங்களுக்கு பட்ஸோடு வேணும் அப்படின்னாலையும் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோங்க. வேணுன்றவங்க இந்த ஒயிட் செண்பகத்தை வந்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? இதுவுமே செண்பகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் செண்பகம். அது லீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது லீஃப் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனிஷ், டார்க் க்ரீனிஷ் கலரில் ஷைனிங்காக இருக்கும். இதோட தண்டும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் இருக்கும். இதோட மொட்டை பார்த்தீங்கன்னா பெரு பெருசாக இருக்கும், நிறைய பூக்குங்க, பூத்துட்டே இருக்கும். இதுவும் நல்ல ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இது பியூர் ஒயிட் செண்பகங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிளுங்க. கிராஃப்டட் பிளான்ட் தாங்க, எல்லாமே கிராஃப்டடு. நீங்கள் வாங்கி வச்சு பூவுக்காக வெயிட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு பூ வந்து நம்மக்கிட்ட மொட்டோடையும் பூவோடுமே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது மொட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லா பிளான்ட்லேயும் மொட்டோடையும் கொடுப்பீங்கன்னா மொட்டு இருக்கிற பிளான்ட்டை கண்டிப்பாக புக் பண்ணுறவங்களுக்கு முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருவோங்க. அப்படி மொட்டு இல்லைனாலையும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியான பிளான்ட்டு நாங்கள் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோங்க. வேணுன்றவங்க இந்த பியூர் ஒயிட் செண்பகத்தை வந்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? டுடே டுமாரோ ஃப்ளவருங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராகவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலராகவும் மாறக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. இது ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. யார் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இதை வந்து பாட்டில் கூட நம்ம வச்சு நல்லா க்ரோத் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள், எந்த மாதிரி ஃப்ளவர் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து பூ மலர்ந்துடுச்சு, நல்லா வயலட் கலரில் இருக்க பாருங்கள். இந்த டுடே டுமாரோ ஃப்ளவர் வேணுன்றவங்க கேட்லாக்ல ஆட் பண்ணியிருக்காங்க, இது பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது நல்ல ஒரு சூப்பராக மலரக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாம். நிறைய பூ மலருங்க. இது பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? எல்லோ கலர் பாரிஜாதங்க. அங்கே பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கப்பலில் அந்த விசிறி மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது பார்க்கும்போது நல்லா லென்த்தியாக இருக்கும். இதோட காம்பு நல்ல ஃப்ராக்ரன்ஸுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். நிறைய கொத்து கொத்தாக பூ விடும். எல்லோ கலர் பாரிஜாதம் நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 3 ஃபீட் 4 ஃபீட் ஹைட்லேயே இருக்குது, புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது கவர் சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய கவர் தாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லோ பாரிஜாதங்க. நம்ம ஒயிட் பாரிஜாதம் பாருங்க, இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பாரிஜாதம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? ஜாதி மல்லிங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க ஜாதி மல்லி இருக்கா ஜாதி மல்லி இருக்கான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி மல்லி நம்மக்கிட்ட சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. பிளான்ட்டை பாருங்கள் எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் பிளான்ட் தோட்டத்துக்கு வந்து பிளான்டேஷன் பண்ணணுன்னாலையும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் போதும்னாலையும் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். 1000 பிளான்ட்டாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஏன்னா எங்ககிட்ட available. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாக நல்லா புது துளிர் விட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 1 kg பேக்கில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு இது என்ன க்ரீப்பர் வகை மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது க்ரீப்பர் தாங்க. என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. ரெட் கலர் கிருஷ்ண கமலங்க. இந்த பிளான்ட் யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். கிருஷ்ண சாமிக்கு வந்து உகந்த பூன்னே சொல்லலாம். ரெட் கலருங்க, பியூர் ரெட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல க்ரீப்பர் டைப்புங்க. சீக்கிரமாக கொடியேறக்கூடிய ஒரு வெரைட்டின்னே சொல்லலாம். எல்லாத்துலேயுமே மொட்டு வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு பிளான்ட்டு. பாருங்கள், எல்லாமே கொடி டைப்பு, நல்லா சூப்பராக இருக்குது. ரெட் கலர் கிருஷ்ண கமலங்க. யார் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். நிறைய பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது என்ன மல்லின்னு பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா ரோஜா மல்லின்னு சொல்லுவாங்க, பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லி பார்த்தீங்கன்னா ரோஸ் மாதிரி உங்களுக்கு பூக்கும், நல்லா ஒரு பட்டன் ரோஸ் மாதிரி பூக்கும். இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2 kg பேக்கில் நம்மக்கிட்ட நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இது இந்த மாதிரி பிரான்ச்சஸோடு நிறைய அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரோஜா மல்லின்னு சொல்லுவாங்க, பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மல்லி பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. குண்டு மல்லி டைப் வெரைட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன ஃப்ளவர்னு பார்க்குறீங்களா? நந்தியா வட்டங்க, மலராத நந்தியா வட்டம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாமே மொட்டை எடுக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு அழகாக பூ வந்து மாலை மாதிரி சுற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி பூ வந்து நிறைய ப்ரைடலுக்கு யூஸ் ஆகுது. அது தோட்டமாக கூட இப்போ பிளான்டேஷன் பண்ணுறாங்க. யார் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கேட்லாக்கில் அப்டேட் பண்ணியிருக்கேங்க. இது மொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலரவே மலராது, அப்படியே இருக்குங்க. பூ வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே மலராது, மொட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? பவள மல்லிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மாதிரி ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வாஸ்து செடின்னு சொல்லலாம், சாமிக்கு உகந்த பூன்னு சொல்லலாம். இது வந்து பூலோக பூன்னு சொல்லுவாங்க. பாரிஜாதம் வந்து தெய்வலோக பூவு, பவளமல்லி வந்து பூலோக பூவுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா காம்பு ஒரு ஆரஞ்சு கலரும் ஃப்ளவர் மேலே வந்து ஒரு ஒயிட் கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பவள மல்லிங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் இட்லி பூங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும், நிறைய பூக்கும். எல்லாத்துலேயுமே மொட்டும் இருக்குது, ஃப்ளவரும் எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர் வெரைட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிளுங்க. ரேர் கலெக்ஷன் மைசூர் மல்லியாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய மைசூர் மல்லி, கிருஷ்ணகமலம் வயலட்டு, நிறைய வெரைட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், சிங்கிள் பிளான்ட்டு தான் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு பாருங்கள். இது மாதிரி நிறைய ஃப்ளவர் கலெக்ஷன் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரூட் வெரைட்டியாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட்டாக இருக்கட்டும், ரோஸ் பிளான்ட்டு, ட்ரீ ரோஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எங்கள்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. என்னடா இது லீஃப் மேலே ஒயிட் ஒயிட்டே இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது வந்து மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேங்க. நல்ல பூ வந்து புஷ் டைப்பில் வளரணும் அப்படின்றதுக்கோசரம் மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி கலரில் தெரியும். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட் எங்ககிட்ட available. எல்லா ஃப்ளவர் பிளான்ட்டும் இப்போ வீடியோவில் காமிச்சது மாதிரியே தாங்க இருக்கும். நீங்கள் புக் பண்ணுறதும் எல்லாமே கேட்லாக்கில் அப்டேட் பண்ணியிருக்கேங்க. எந்த கொரியர் ஆஃபீஸ் மூலிமா அனுப்புவீங்கன்னு பார்த்தீங்கன்னா MSS transport, ST courier, professional கொரியருங்க. Professional courier பார்த்தீங்கன்னா சாயில் ரிடியூஸ் பண்ணி தாங்க வரும். 4 ஃபீட் 5 ஃபீட் அபோவில் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி எஸ்டி கொரியர்லையும் சென்ட் பண்ண முடியாதுங்க. 3 ஃபீட்டில் இருக்கிற வரைக்கும் எஸ்டி கொரியரில் சென்ட் பண்ணலாம்.
ப்ரொஃபஷ்னலாக சாயில் ரிடியூஸ் பண்ணி கோகோ பீட்டை அட்டாச் பண்ணி தான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோங்க. அதே மாதிரி நீங்கள் எத்தனை பிளான்ட் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து சாயில் ரிடியூஸ் பண்ணுறதா இல்லை அப்படியே சென்ட் பண்ணுறதான்னு நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோங்க. எஸ்டியும் ப்ரொஃபஷ்னலையும் எங்களுக்கு கொரியர் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வெயிட் சார்ஜ் தாங்க. எம்எஸ்எஸ்னால் ஒரு பாக்ஸு 6 பிளான்ட் வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்க்கு 160 கொரியர் சார்ஜ் போடுவாங்க. நீங்கள் தான் கொரியர் ஆஃபீஸில் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பேக்கிங் சார்ஜ் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து WhatsApp மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க. வீடியோவில் காமிச்ச பிளான்ட் எல்லாமே அவைலபிளுங்க. வேணுன்றவங்க கேட்லாகை செக் பண்ணி ப்ரைஸை செக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you to all. Bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட் எல்லாம் பிக் சைஸ் பிளான்ட் எல்லாமே வீடியோவாக போடுறேங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye bye.